மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் சௌராஷ்ட்ர பிரமுகர்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும் என்பது தொடர்பான ஆலோசனை மற்றும் தீர்மான கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் முன்னாள் காவல் துறை தலைவர் KRM Kishore Kumar IPS தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்னதாக சௌராஷ்ட்ர பிரமுகர்கள் மதுரை முனிச்சாலை பகுதியில் உள்ள உலகப் புகழ் பெற்ற திரைப்பட பாடகர் டி.எம். சௌந்தர் ராஜன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பின்னர் அங்கிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற திருமண மண்டபத்திற்கு வந்தனர். இந்த கூட்டத்தில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு ஊர்களின் சௌராஷ்ட்ர முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசப்பட்ட கருத்துக்கள் குறித்து கிஷோர் குமார் IPS செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழகத்தில் எங்கள் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் 24 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் உள்ளனர். அதிக மக்கள் உள்ள எங்கள் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த நபர்களுக்கு தேர்தல்களில் போட்டியிட வாய்ப்பு தர வேண்டும் என்று வலியுறுத்தி முக்கிய கட்சிகளின் தலைவர்களை சந்திக்கிறோம். எங்கள் சமூக பிரமுகர்கள் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கும் கட்சிக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்க உள்ளோம். மதுரையில் எங்கள் சமூகத்தினரால் உருவாக்கப்பட்ட சௌராஷ்ட்ர கூட்டுறவு வங்கி தேர்தலை எங்கள் சமூகத்தினரே நடத்துவதற்கு மாநில அரசு அனுமதிக்க வேண்டும். எங்களது சமூகத்தைச் சேர்ந்த அனைவரிடம் ஆதரவு பெறும் மிஸ்டு கால் இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கான தொலைபேசி எண் 8955771115 என்ற நம்பர் தரப்பட்டுள்ளது. வருகிற 2026 ஆண்டு சட்டச சபை தேர்தலுக்கு முன்பாக தமிழகத்தில் சௌராஷ்ட்ர பிரமுகர்கள் வசிக்கும் அனைத்து ஊர்களுக்கு சென்று எங்களது கருத்தை தெரிவித்து அவர்களது ஆதரவை பெறுவோம் என்று தெரிவித்தார். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Saurashtra माता की, सौराष्ट्र माता की। उंडे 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 संकल्प मेल्लरिया। आमी वीनो, कामाग वीनो, ती सियास कागजी सी मनदी तेला சூழ்நிலை மைவி.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.